டியர் வியூவர்ஸ், நீங்கள் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொத மொதல் ஓட்டு போட போகிறீங்களா? ஸோ உங்களுக்கு வந்து இன்னும் பூத் ஸ்லிப் வரலையா? இல்லை பூத் ஸ்லிப் வந்து நீங்கள் ஏற்கனவே ஓட்டு போட்டிருந்தாலும் இந்த டைம் வந்து வரலையா அப்படின்னா நீங்கள் வந்து கவலையே பட தேவையில்ல. நீங்கள் வந்து கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலக்டோரல் சர்ச் அப்படின்னு வந்து கொடுங்க. ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இசிஐ அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதில் எலக்டோரல் ரோல்னு இருக்குது பாருங்கள். ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வெப்பேஜுக்கு வந்து போகும். அதை பாருங்கள். ஸோ வந்து என்னென்னா electoral search dot E C I dot G O V dot in அப்படின்ற வெப்சைட் வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட்டு கொடுக்குற அந்த இதுலேயே பாருங்கள். ஸோ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம மொழியை தேர்ந்தெடுக்கணும்னு இருக்குது. ஸோ நம்ம லாங்குவேஜ் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ தமிழ்நாடு தமிழ்நாடுனாலே தமிழ் மட்டும்தான் வரும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், தமிழ் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணிடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட Voter ID. So வந்து அந்த ஓட்டர் ஐடியில் இருக்கிற நம்பர், எபிக் நம்பர், ஸோ அந்த நம்பரை வந்து டைப் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ தமிழ்நாடுனா தமிழ்நாடு அப்படின்னு வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இந்த செக்யூரிட்டி பின் நம்பர் வந்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் கொடுத்துட்டு ஸோ தேடுன்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணணும். அப்படி கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களோட அந்த எந்த எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓட்டு போடணும், ஸோ வந்து அந்த நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அந்த பூத் ஸ்லிப்பில் இருக்கிற எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ வந்து இதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திங்க வியூவர்ஸ். Thank you.